Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். டுடே என்ன வீடியோ, நம்ம ஸ்டைலில் கொத்தமல்லி இல்லாத தக்காளி சாதமும் தொட்டுக்கிறதுக்கு அப்பளப்பு பெரட்டல் கடையில் எப்படி வேணும்னு சொல்லலாம். அது எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 10 பெரிய சைஸ் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் சாதம் வைக்கல. நம்ம எப்பயுமே நான் பிரியாணிக்குன்னு தனியாக இந்த சட்டி தான் யூஸ் பண்ணுவேன். ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா மட்டும்தான் நான் குக்கர் யூஸ் பண்ணுவேன். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு, 2 ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூ, பட்டை, கிராம்பு, 5 பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை அதில் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகணும். அப்போ தான் வந்து நல்லா குழஞ்சி வெந்தால் தான் டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா தக்காளியெல்லாம் வெந்து அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம சேர்க்க வேண்டிய சேர்மானங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துருக்கேன். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் புதினா மட்டும் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி சேர்த்தா இன்னும் இதோட டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், உரப்புக்காக நான் சில்லி பவுடர் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போ தான் தக்காளி எல்லாமே சேரும். அரை சைஸ் லெமனை வந்து நல்லா புழிஞ்சு விதையை எடுத்துகிட்டு சேர்த்தாலும் சரி, நான் விதையோடு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். நான் வந்து இப்போ ஒரு உலக்கு 2 உலக்கு எடுத்தேன்னா அந்த ஒரு உலக்குக்கு 2 உலக்கு தண்ணி ஊற்றணும் அரிசிக்கு. நான் வந்து நார்மல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கழுவி வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதனால் நான் 4 உலக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இந்த ஸ்டேஜ் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை எடுத்து இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டு அதையும் மூடி போட்டு மூடி வச்சு எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 5 to 10 minutes நல்லா குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறம் ஒரு லாஸ்ட் மினிட்ஸ் இறக்கும் போது என்ன பண்ணிங்கன்னா, அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. எல்லாமே தண்ணி எல்லாம் இஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி மூடி போட்டு மூடி வச்சோம்னா நம்ம ஸ்டைலில் உதிரியான தக்காளி சாதம் ரெடி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து அப்பளப்பு கடையல், இது வந்து பெரட்டல்னு கூட சொல்லலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் வந்து ரவுண்ட் அப்பளப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா பொரிச்சு வந்து அப்பளப்பு வந்து 5 அப்பளப்பு எடுத்து பொரிச்சு வச்சுருக்கேன். 3 பெரிய சைஸ் தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி, 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, ஸ்டார் பூ, பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இதில் சேர்த்து இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 3 சைஸ் பெரிய தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜ் கொலைய வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுவோம். வதக்கி விட்டதுக்கப்புறம் இதுக்கு வந்து அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நான் இதுக்கு முன்னாடியே வந்து கடலைப்பருப்பை ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேன். 1க்கு அரையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்து கொதிக்கும் போது கரெக்டாக இருக்கும். அதையும் இந்த இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடுவோம்.
கடலைப்பருப்பும் அப்பளப்பும் தான் இதுக்கு மெயினே. நான் வந்து ஆச்சி சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன சிக்கன் மசாலா இருக்கோ, சிக்கன் மசாலா இல்லாதவங்க வீட்டு மசாலா கூட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா சேர்த்து ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் சில் அரைச்சி ஊற்றுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கால் மூடி தேங்காய், 5 பல் பூண்டு, 4-5 பச்சை மிளகா, கால் டீஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். கசகசாவும் சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு சேர்க்கலாம். என்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை, அதனால் நம்ம கசகசா சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் ஆல்ரெடி நம்ம தாளிக்கும் போது சேர்த்ததுனால அரைக்கும் போது பெருஞ்சீரகம் தேவையில்லை. நல்லா அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இந்த கொதி வந்ததுக்கப்புறம் இந்த இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சுவையான சூடான அப்பளப்பு பெரட்டல் ரெடின்னு சொல்ல மாட்டேன். இப்போ தான் பாதி ஸ்டேஜ் வந்திருக்கு. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இதையும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்க அப்பளப்பை நல்லா உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ் பொடியை கையில் நுணுக்கி வச்சு அதையும் என்ன பண்ணுங்கள், கொதி வந்ததுக்கப்புறம் இந்த கூட்டில் அந்த அப்பளப்பை கொட்டி விட்டிங்கன்னா, கொட்டி விட்டு நல்லா கரண்டி வச்சு கிளறி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அதில் குக் ஆகணும். இதுக்கு மெயினாக வந்து மோதிர அப்பளப்பு தான் சேர்ப்பாங்க. என்கிட்ட மோதிர அப்பளப்பு இங்கே கிடைக்காதனால நான் இந்த அப்பளப்பு சேர்த்துருக்கேன். இந்த அப்பளப்புலையும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை விட மோதிர அப்பளப்பு சேர்ந்தால் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பர்சனலாகவே இந்த கூட்டு பயங்கரமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு தக்காளி சாதத்துக்கு. அன்றைக்கி நாங்கள் தக்காளி சாதம், அப்பளப்பு கடையல், பெரட்டல், அப்பளம், புதினா துவையல் தான் வச்சுருந்தேன். உங்களுக்கு புதினா துவையல் வேணும்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் புதினா துவையல் எப்படி வைக்கணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.